ஒரு காரியத்தை பாருங்க, நான் நிறைய பார்த்துருக்கிறேன். சிலதை வாங்கணும்னு ரொம்ப ட்ரை பண்ணுவேன், காசு இருக்காது, காசு சேர்த்து வாங்கலாம், இதுக்கு எப்போ காசு கிடைக்கும்னு நினச்சிட்டு இருக்கும்போது கேப்பில் ஒருத்தவங்க வந்து கிஃப்ட் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுதான் வாங்குறதுக்கும் பெறறதுக்குமான வித்தியாசம். வாங்கணும்னா என் கையில் காசு இருக்கணும், பெறறதுக்கு கை இருந்தால் போதும், வாங்கிக்கலாம், கொடுப்பாங்க. வேதம் சொல்லுது, கேளு நீ பெறுவாய், வாங்குவாய்னு சொல்ல, பெறுவாய், அவர் தருவார், அவரால் அனுப்புவார், அவர் ஏற்ற நேரத்தில் உனக்கு கொடுப்பார். ஜெபம்ன்றது பெற்றுக்கொள்கிற இடம். Ask and you will receive. So ரெண்டு மூணு விஷயத்தை இன்னைக்கு சொல்லியிருக்கிறேன். உங்கள் மனசை, உங்கள் சமாதானத்தை, சந்தோஷத்தை கெடுக்கிற எல்லாத்தையும் ஜெபமாக மாற்றி பிதாட்ட இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தி கேளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, அதை பற்றி நான் பேசல. அவர் நின்று கேட்டால் எப்படி கேட்பாரோ அப்படி நீங்கள் கேளுங்க. இயேசு கல்லறைக்கு முன்னாடி நின்று கேட்கிறாரு, பிதாவே நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இப்போவும் நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணல, இந்த பக்கத்தில் இருக்கிற பாய்ஸ்க்காக ப்ரேயர் பண்ணுறேன். இவங்க கண்டிப்பாக ஜெபம் பண்ணாமல் அற்புதம் செஞ்சு அஃபண்ட் ஆயிடுவாங்க, அதனால கேட்குறேன்ட்டு லாசரு எழுந்துவானா கூட்டிகிட்டு வந்துட்டாரு. அப்போ கேட்டால் என்ன பண்ணுறாரு? ஜீசஸ்க்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, நான் கேட்டால் எதையும் செய்வீங்கன்னா அதே நாமத்தை நமக்கு கொடுத்துட்டு நீ கேட்டுப்பாரு, என் பேரை சொல்லு, எனக்கு நடக்கிறலாம் உனக்கு நடக்கும். ப்ரேயரில் you pray in my name. இயேசுவின் நாமத்தில் எதனா கேளுங்க, உங்களை சந்தோஷப்படுத்துகிற எதனா கேளுங்க, உங்களை பாதிக்கிறத கேட்காதீங்க. சம்டைம்ஸ் ஆண்டவர் சிலதுக்கு நோ சொல்றதுக்கு காரணம் நீ சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்றதுக்காக அல்ல, நீ பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக. இப்போ அம்மா கத்தியை வச்சு காய்கறி வெட்டிட்டு இருக்கும்போது சின்ன குழந்தை வந்து கத்தியை கேட்குது. கத்தியை கொடுத்தா அது சந்தோஷம்னு நினைக்குது. ஆனால் அம்மாவுக்கு தெரியும், கையில் கொடுத்தா நீ கையை என்ன பண்ணிக்குவ, அதனால தான் தரமாட்டாங்களே ஒழிய வேற எதையும் அம்மா தரமாட்டேன்னு சொல்கிறதே அம்மாவுக்கு தெரியும். இது கொடுக்கறது பிரச்சனை இல்லைப்பா, கொடுத்தா உனக்கு பிரச்சனை ஆயிரும்னா தான் அங்கே வெயிட் பண்ணுறாரு ஒழிய மற்றபடி உன் சந்தோஷம் தான் அவர் சந்தோஷம். நீ மகிழ்ச்சியாக இருக்கிறத தான் கர்த்தர் விரும்புகிறார். ஸோ உங்கள் குடும்பத்தில், உங்கள் உறவுகளில், உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில், பொருளாதாரத்தில், உலக வாழ்க்கையில், சமுதாய வாழ்க்கையில் எல்லாத்தையும் கர்த்தருடைய நோக்கம் உங்கள் சந்தோஷம் நிறைவாக இருக்க வேண்டும். உன்னுடைய சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படி நீங்கள் என்ன பண்ணுவீர்களாம், பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்கிறார். ஸோ இன்னையிலேருந்து ட்ரை this prayer. வார வாரம் ஜபத்தை பற்றி பேசுறதுனால கேட்டு கேட்டு போய் உட்காந்துடாதீங்க. அப்படியே போகிற போக்கில் ஒரு ஜபம் பண்ணுங்க. உங்கள் மனசு எதெல்லாம் பாதிக்குது அப்படியே இயேசுவின் நாமத்தில் இந்த சூழ்நிலையில் ஒரு அற்புதம் நடக்கட்டும்பா, ஆ உங்களால் முடியும், எனக்காக நீங்கள் செய்வீங்க, அதுக்காக நன்றி. நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு போய் பாருங்களேன், அதை அதை அங்கங்கே நடக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஆவியானவர் ஞாபகப்படுத்துவார், அன்றைக்கி ஒரு ஜெபம் பண்ணல, இன்னைக்கு நடந்துருச்சு பார்த்தியா. நான் சொல்கிறேன், கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் மாறாது. Pray for your healing. உங்களுடைய சுகத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, ஆரோக்கியத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. அதாவது அதான் நான் நேற்று கூட பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன், மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல யார்கிட்ட சொல்ல பழகு? அப்பாட்ட சொல்ல பழகு. இயேசுவின் நாமத்தில் அப்பாட்ட சொல்ல பழகு. இயேசுவின் நாமத்தில் எங்கள் குடும்பத்திற்கு நல்ல ஆசீர்வாதம், விடுதலை, சுகம், பாதுகாப்பு, ஆரோக்கியம் உண்டாவதாக. ஆண்டவரே, எங்கள் சரீரங்கள் எல்லாம் சுகம் கொடுக்கறதுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் தேவைகளெல்லாம் இயேசுவின் நாமத்தில் சந்திக்கப்பட போகிறதுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. எங்கள் சந்தோஷத்தை நீங்கள் நிறைவாக்க போகிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த இந்த சூழ்நிலையிலேருந்து எங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் குறைஞ்சிருக்கு. இயேசுவின் நாமத்தில் இந்த சூழ்நிலை நீர் மாற்ற போகிறதுக்காக ஸ்தோத்திரம். நான் சொல்கிறேன், இப்படி நீங்கள் ஜெபம் பண்ணிட்டே இருக்கும்போது ஃபஸ்ட்டு உங்கள் மனசில் இருக்கிற பாரமெல்லாம் விலகும். உங்களுக்குள்ள ஒரு புத்தி கெட்டாத சமாதானத்தை கொடுப்பார். அவ்வளோதான். அதுதான் சைனு, சூழ்நிலை மாறப்போகுதுன்னு. அது அதை அதைத்தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும் ஒழிய, எங்கள் பிரதர் நாங்களும் ஒரு வருஷமாக ஜெபம் பண்ணுறோம், சூழ்நிலை மாறல, பத்து வருஷம் ஆனாலும் மாறாது, இப்படி நீங்கள் புலம்பிகிட்டே இருந்தீங்கன்னா, ஆனால் பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசித்தீர்கள் என்றால் அப்பொழுது உங்களுக்குள்ள இருந்து மாற்றம் தொடங்கும். ஆமென்.